Vadachennai 2 அப்படின்றது வந்து அன்புவின் எழுச்சி தான். தனுஷ் நடிக்கிறது தான் vadachennai 2 இருக்கும், இது கிடையாது. But this is also set in the world of Vadachennai, which means அந்த வேர்ல்டு, அந்த கேரக்டர்ஸ், அதில் இருக்கிற சில சில ஆஸ்பெக்ட்ஸ் எல்லாமும் இந்த கதைக்குள்ளேயும் இருக்கும். தனுஷ் தான் வடசென்னை படத்தோட producer, IP owner of Vadachennai film.
Director வெற்றிமாறனுடைய இயக்கத்துல தனுஷ் நடிச்ச வடசென்னை திரைப்படம் மக்களிடத்துல பெரிய வரவேற்பை பெற்றிருந்துச்சு. இந்த திரைப்படத்துடைய இரண்டாம் பாகம் கண்டிப்பா வரும்னு தனுஷும் வெற்றிமாறனும் சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில சிம்பு தான் வடசென்னை 2ல நடிக்கிறாருன்னு பல விஷயங்கள் வெளியாகிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த விஷயத்தை தொடர்ந்து இப்போ வெற்றிமாறன் அவர்களே இந்த திரைப்படத்துடைய சர்ச்சையை பத்தி விளக்கியிருக்காரு. அதுல பேசும்பொழுது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, vadachennai 2 திரைப்படத்துல தனுஷ் தான் நடிப்பாரு, தனுஷை தவிர வேற யாராலும் அதுல நடிக்க முடியாதுன்னு அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம சிம்பு வச்சு நான் ஒரு திரைப்படம் இயக்குறேன் தான், அந்த திரைப்படத்துடைய கதையை பொறுத்த வரைக்கும் அது வடசென்னையுடைய யூனிவர்ஸ்ல தான் நடக்கிற மாதிரியான ஒரு கதையா அமைஞ்சிருக்கு. சிம்பு நடிக்கக்கூடிய இந்த படத்துலயுமே வடசென்னை 2ல வரக்கூடிய கேரக்டர்ஸ் வருவாங்கன்னு வெற்றிமாறன் சொல்லியிருக்காரு. டைரக்டர் வெற்றிமாறன் வெளியிட்டிருக்க இந்த வீடியோ இப்ப சமூக வலைத்தளங்கள்ல வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. ஓஹோ எந்தன் பேபி திரைப்படத்துடைய ட்ரெய்லர் லான்ச் இப்பதான் ரீசெண்டா நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த திரைப்படத்துல விஷ்ணு விஷால், ரெடின் கிங்ஸ்லி, மிஷ்கின் போன்ற நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்துடைய ட்ரெய்லர் லான்ச்ல கலந்துகிட்ட நடிகர் கார்த்திக் அவருடைய அண்ணனை பத்தி சில விஷயங்களை ஷேர் பண்ணிருக்காரு.
ஒரு அண்ணன் இருக்கிறது ஒரு பெரிய ஸ்பெஷல் தான். இப்போ எல்லாருமே சிங்கிள் சில்ட்ரனாக போயிட்டுருக்காங்க. பட் அண்ணா இருக்கிறது ஒரு பெரிய விஷயம். அதான் சொல்லுவாங்க, அப்பா வந்து கையில் தூக்கி வச்சுருந்தாருன்னா அண்ணா தோளில் தூக்கி வச்சுருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் I am very very lucky that way. So நிறையா அவங்கள பார்த்து பார்த்து நம்ம கற்றுக்குவோம். அவங்க எல்லா விஷயத்துலையும் நம்ம யோசிக்காத இடத்துல அவங்க நமக்காக யோசிச்சு நமக்கான ஒரு விஷயம் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த வகையில் I am very very lucky. And நான் இங்கே வந்ததுக்கு காரணமும் அதுதான். வென் என்னோட ஃபஸ்ட் படம் லான்ச் ஆகும்போது I had so much love. இந்த இண்டஸ்ட்ரி மொத்தமும் அவ்வளோ லவ் கொடுத்தாங்க. ஏன்னா அவ்வளோ பேர் வாழ்த்துனாங்க, அவ்வளோ பேர் வீட்டுக்கு வந்து விஷ் பண்ணிட்டு போனாங்க. ஸோ அந்த love I just want to give it back to anybody who is coming. And அந்த வகையில் தான் always wish newcomers. So Rudra, all the best.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பாக்குறதுக்கு நம்மளுடைய GLV Entertainment TVயை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.